காலாவதியான பொருட்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வந்து நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். முதல் முதல்ல சென்னை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு காலாவதியான பொருட்கள், பெட்டி கடை, ஐஸ்கிரீமு, மெடிக்கலு, உணவு கடை, இது அத்தனை கடையும் ஆராய்ந்து அந்த கடையில வந்து கெட்டுப்போன பொருட்கள் எல்லாம் இருக்கும் தெரியுங்களா, அதெல்லாம் வந்து நான் ரத்து செய்தேன். அதோட எவிடன்ஸ் எங்களே இருக்குது. இதே தொடர்ந்து 22 ஆட்சி தலைவரை வந்து சந்திச்சிருக்கிறேன். ஒரு ஒரு மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர் மற்றும் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களை ஆட்சித்தலைவர் சந்திச்சு மனு கொடுத்துருக்கேன். அந்த மனு அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து அந்தந்த கடையில போயிட்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது தொடர்பாக எனக்கு நிறைய அரசாங்கத்திலிருந்து கடிதம் வந்திருக்குது. இது தொடர்பாக இன்று வந்து ஒரு விழிப்புணர்வு காலாவதியான பொருட்கள் செம்மஞ்சேரி perumbakkam வியாபாரி சங்கத்துக்கு சார்பாக நேற்று ஒரு கோரிக்கை வச்சாங்க. இந்த மாதிரி காலாவதியான பொருட்களை பத்தி நம்ம ஒரு விழிப்புணர்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அவங்க வந்து இருக்கிறாங்க எல்லாரும். அது கூட டைம்ல சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கேன். காலாவதியான பொருட்களை பத்தி சில நமது சட்ட ஆலோசகர் ஐயா வந்து சில வார்த்தை பேசுறாரு.
வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை வந்து நம்ம வாங்கும்போது அதில் ஒரு பேக்கிங்காக நம்ம போய் கடையில் போய் காசு கொடுத்துட்டு பொருளை வாங்கிடுவோம். அந்த பொருள் வந்து எப்போ பேக் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நாள் வந்து அதுக்கு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. அதுக்கு தான் வந்து ஃபுட் சேஃப்டின்னு சொல்லிட்டு இருக்குது, அதாவது SSSI அப்படின்னு. அந்த ஃபுட் சேஃப்டி வந்து அவங்க வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்து அதுக்கப்புறமா தான் வந்து பேக்கிங்காக பண்ணுவாங்க எல்லா பொருட்களையும். அந்த பேக்கிங் பண்ணும்போது தரமானதாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, கவர்மெண்ட்டு சார்ந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நாட்கள் எதானாலும் மக்கள் வந்து வாங்குறாங்க, பொருளை கொடுக்குறோம், அது எப்போ காலி ஆகுதோ அடுத்தது ஸ்டாக் எடுத்துன்னு வந்து அதில் போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பில்லுலேயே என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒட்டிடுவாங்க, நாட்களை கொஞ்சம் தள்ளி போட்டு அதை ஒட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த காலாவதி பொருட்கள் அப்படின்றது வந்து நம்ம தான் கருத்தாக இருக்கணும். நம்ம போய் கடையில் வாங்குற ஒரு ஒரு பேக்கிங்லேயும் வந்து அதனுடைய டேட்டை பார்க்கணும், மேனுஃபேக்சர் டேட்டு எவ்வளோ நாள்லேருந்து எவ்வளோ நாள் முடியுது அப்படின்றத அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த காலாவதி பொருட்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப கேடாக விளைவிக்கக்கூடிய சில விஷயங்களும் கூட இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பொருட்களை பார்த்து வாங்கும் போது கடைக்காரங்க வந்து அவங்க எப்போ வாங்கி வச்சிருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்ம அதை வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கணும்.